சுக்கிர திசை வரணும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னா சுக்கிரன். பெண்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நம்ம நம்ம டீம் மெம்பர் என்ன பண்றாங்க அப்படின்னா, மூலிகை குளியல் பொடின்னு ஒரு பொடி தயாரிக்கிறாங்க. இதுல வந்து சந்தனம், மகிழ், புலங்கு மற்றும் நிறைய மூலிகைகள்லாம் சொல்லியிருக்கு, போட்டிருக்காங்க. ஆனா இதுல போட்டிருக்கிறத தவிர எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இந்த வாசனை நம்ம மனசை மாற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வந்து தெய்வீக கடாட்சத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய சூப்பரான ஒரு விஷயமாக இருக்கும் இந்த மூலிகை குளியல் பொடி. சரிங்களா? அது சூப்பராக இருக்கும். ஃப்ரீயாக நம்ம இப்போ பயங்கர பிஸி, எல்லாரும் மொபைல் தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறோம். மொபைல்லாம் தூக்கி ஓரங்க வச்சுட்டு ஓரங்கட்டி வச்சுட்டு சாப்பிட்டியாமா? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பெண்கள் தான் சுக்கிரன். சுக்கிர திசை வரணும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னா சுக்கிரன். பெண்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் தெய்வீக கடாட்சத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் வந்து கலர்லாம் விட்டுருங்க, கருப்பு வெள்ளை அந்த கலர்லாம் விட்டுருங்க. சரிங்களா? உள் உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, திருப்தி இருக்குது பாருங்க, அதுதாங்க தெய்வீக கடாட்சமே. அந்த தெய்வீக கடாட்சம்ங்கிறது உள்ளுக்குள்ள இருந்து வரும்போது அது முகத்துல பொலிவாக வெளியில தெரியும். ஒரு மகிழ்ச்சி, எப்பயும் சிரித்து முகத்தோட இருக்கிறது, ஒரு அழகான புன்னகையோடு இருக்கிறது, எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியான புன்னகை. சிலர் வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருப்பாங்க. அந்த அந்த காலத்து பெண்கள்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. இந்த காலத்துல வந்து சோப் போட்டு குளிக்கிறாங்க. ஓகே ஓகே அதெல்லாம் ஓகே தான். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும். ம குங்குமம் போட்டு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது மங்களகரமாக இருக்கும். இன்னொன்று, பெண்கள் நிறைய பேர் என்ன தெரியும் எப்படி தெரியுமா இருக்காங்க இப்போலாம், ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என் லைஃப் அப்படி இருக்குங்க, என் லைஃப் இப்படி இருக்குங்க, என்னை வந்து ஜப்பானில் ஜாக்கி சான் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் அர்னால்டு கூப்பிட்டாங்க, ஆனால் ஏன் தலையெழுத்து நான் இங்கே வந்து கட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் புலம்பிக்கிட்டேன். இதெல்லாம் நிறுத்திடுங்க. ஒரு புக் ஒன்று இருக்குங்க, Men are from Mars, women are from வீனஸ்னு சொல்லிட்டு, ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் சொல்லிட்டு இதை வந்து தெரிஞ்சுதான் எழுதியிருப்பாங்க. அந்த புக்குக்கு பேரே வச்சுருப்பாங்க. உண்மையாகவே நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கூட இருக்கீங்க அப்படின்னா உங்கள் அப்பா வாழ்க்கையில் சூப்பராக முன்னேறணும். உங்கள் அண்ணன் தம்பி கூட இருக்கீங்கன்னா உங்கள் அண்ணன் தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். நீங்கள் கல்யாணம் ஆன பிறகு ஹஸ்பண்ட் நல்லா இருக்கணும், உங்கள் பையங்க பசங்க ஆம்பளை பசங்க நல்லா இருக்கணும்னா பெண்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக திருப்தியான வாழ்க்கை, அதுவும் தெய்வீக கடாட்சத்தோட வாழும்போது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கை முன்னேறும். அவர்கள் வாழ்க்கை முன்னேறதுனால் உங்கள் வாழ்க்கை முன்னேறும், உங்கள் வாழ்க்கை முன்னேறதுனால் அவர்கள் வாழ்க்கை முன்னேறும். இதுதான் நிச்சயமா செய்ய வேண்டியது. இனிமே பெண்களே குறை சொல்வதை நிறை நிறுத்தி விடுங்கள். நாம் எதை அதிகமாக சிந்திக்கிறோமோ அதை தான் நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். லா ஆஃப் அட்ராக்ஷன் நிறைய பேருக்கு தெரியும். நம்ம எதை அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம், எனக்கு லைஃப் அப்படி இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, இப்படி இருக்குன்னு, அதை தான் திரும்ப திரும்ப பிரபஞ்சம் என்ன நினைப்பாங்க, என்ன பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்கப்பா, இந்த உனக்கு பிரச்சனை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? லைஃப்பில் உண்மையாகவே பிரச்சனை தாங்க இருக்குது. இப்போ எப்படிங்க நான் பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு வழி கிடையாது. நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, மாறிடும்.
நிச்சயமா உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், ரொம்ப டேமேஜ் அடிமட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் நல்லா தான்ப்பா இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன், நான் நிம்மதியாக தான் இருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் தேவையான கிடச்சிக்கிட்டு தான்ப்பா இருக்குது, நான் நல்லா சந்தோஷமாக தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு என்னோட உறவுகள் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண அடுத்த நாள் காலையிலே மாறுமான்னு தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே வாங்க, நிச்சயமாக மாறிவிடும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். சரிங்களா? இது செய்யுங்க. இதில் அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் சேர்த்துக்க வேண்டியது இருக்குது. நம்ம குளிக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணால் சோப் போட்டு குளிக்கிறது, சில அவங்களே வந்து வீட்டில் வந்து அந்த மாவு அரைக்கிறாங்க, குளியல் பொடியெல்லாம் அரைச்சிக்கிறாங்க. இதெல்லாம் ஓகே, சூப்பர் தான், நல்லது தான். நம்ம நம்ம டீம் மெம்பர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூலிகை குளியல் பொடின்னு ஒரு பொடி தயாரிக்கிறாங்க. இதில் வந்து சந்தனம், மகிழ், புலங்கு மற்றும் நிறைய மூலிகைகள்லாம் சொல்லியிருக்கு, போட்டிருக்காங்க. ஆனால் இதில் போட்டிருக்கிறத தவிர எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது பெண்களே உங்களுக்காக, ஸ்பெஷலி ஃபார் லேடிஸ். சரி, இதை போட்டு குளிச்சா என்ன நடக்கும்னு கேட்டால் இதில் சில விஷயங்கள் போட்டிருக்காங்க. மூலிகை முகப்பொலிவு தரும், இதெல்லாம் ஓகே. எனக்கு தெரிஞ்சு இதில் இன்னொரு விஷயம் அடங்கி இருக்குது. என்னன்னு கேட்டால் தெய்வீக கடாட்சம் வந்து சேரும். இதை போட்டு குளிக்கும் போதே இந்த பாக்ஸ் நான் ஓப்பன் பண்ணலைங்க, ஓப்பன் பண்ண சும்மா தான் கையில் வச்சுருக்கிறேன். இதுலேயே ஒரு சின்ன வாசனை வருது. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு நறுமணம் இருக்குது. இந்த நறுமணமே ஏற்கனவே நம்ம வந்து வீடு எப்படி இருக்கணும், அந்த வீட்டுக்குள்ளே எப்படி ஸ்மெல் எப்படி இருக்கணும், சாமி பூஜைக்கு ரூமுக்கு என்ன பண்ணணும்லாம் சொல்லி சொல்லியிருக்கோம். நறுமணமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஊதுபத்திலாம் கூட சொல்லியிருக்கோம். இந்த நறுமணத்துக்கு அவ்வளோ, அதாவது அந்த நறுமணத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது பாருங்க. ச சுபிக்ஷமாக கொண்டு வரக்கூடிய சேர்க்கக்கூடிய தெய்வீக கடாட்சம் கொண்டு வரக்கூடிய அதே மாதிரி இந்த மூலிகை குளியல் பொடியிலையும் இந்த நறுமணம் குளிக்கும் போதே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்பா, ஒரு ஒரு இயற்கையான ஒரு ஃப்ரெஷ்னஸ், இயற்கை மூலிகை குளியல் பொடி வர இயற்கையான ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அந்த குளியல் அந்த வாசனை அட்லீஸ்ட் ரொம்ப நேரம்லாம் இருக்காது, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த வாசனை இருக்கும். அது அப்படியே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் நமக்குள்ள ஒரு நிலை மாற்றம் ஏற்படும். அரோமா தெரப்பி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாசனை தெரப்பி. இந்த வாசனை நம்ம மனசை மாற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வந்து தெய்வீக கடாட்சத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய சூப்பரான ஒரு விஷயமாக இருக்கும் இந்த மூலிகை குளியல் பொடி. சரிங்களா? அது சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃபேஸ் பேக்காகவும் சிலர் பயன்படுத்துகிறாங்க. பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸ் வாட்டர், அதில் வந்து கரைச்சிட்டு ஃபேஸில் போட்டுட்டு ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து இதிலே குளிச்சிடுறது. தண்ணியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக போட்டு குளிச்சிடுறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நம்ம ப பயன்படுத்தி சிலர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க, சிலர் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா இருக்குங்க, ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது, குளிக்கும் போதே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, இந்த ஒரு ஸ்மெல்லே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குளிச்சுட்டு வந்த பிறகு கூட என்னமோ வந்து ஒரு சோப் போட்டு குளித்தா கூட இவ்வளோ திருப்தி இல்லை, ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் அதை வந்து உணர்ந்தால் தான் தெரியுன்றாங்க அவங்க. அதனால் நீங்களும் உணர்ந்து பாருங்கள். இதில் கஸ்தூரி மஞ்சள்லாம் வேறு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு நல்ல வாசனையாக இருக்குது, இதை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன்னு கேட்குறீங்களா? பெண்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் இருந்தால்தான் உங்கள் வீட்டில் சுக்கிர பகவான் சூப்பராக இருப்பார். சுக்கிர பகவான் சூப்பராக இருந்தால் தான் உங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கும்.
பெண்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ வாழ்க்கையில் முன்னேறலாங்க. ஆண்களே உங்களுக்காக இது ஸ்பெஷல் பாயிண்ட்டு. உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்கள் அம்மா, உங்கள் அக்கா தங்கச்சி, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் பொண்ணு, பெண் குழந்தைகள், இவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நிறைய பெண்களுக்கு தேவை எது தெரியுங்களா? ஆயிரம் பவுன் நகை, நூறு பவுன் நகை, எனக்கு அது வேணும் இது வேணும், வீடு பங்களா வேணுன்றதெல்லாம் தேவை தான் எல்லாருக்குமே, எல்லாருமே ஆசைப்படக்கூடிய விஷயம்தான். ஆனால் கணவனுடைய அஞ்சு நிமிஷ அரவணைப்பு ஃப்ரீயாக. நம்ம இப்போ பயங்கர பிஸி, எல்லாரும் மொபைல் தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறோம். மொபைல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு ஓரம் கட்டி வச்சுட்டு சாப்பிட்டியாமா, இந்த ஒரு வார்த்தை போதும் அவங்கள மகிழ்ச்சியாக்கிடும். என்னாச்சு உடம்பு, ஏன் இப்படி டல்லாக இருக்கிற, ஃபேஸே கொஞ்சம் டல்லாக இருக்கே. அதுலேயும் பெண்கள் எப்படி தெரியுமா, சின்ன தோடு மாற்றிருப்பாங்க. அது ஆண்களுக்கு ஒன்றும் புரியாது, தெரியவும் தெரியாது. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஏதோ மாற்றம் தெரியுதா என்கிட்ட அப்படிம்பாங்க. நமக்கு ஒன்றும் புரியாது, மாட்டிக்கிட்டோமே தான் தெரியும், மாற்றம் தெரியாது, நம்ம மாட்டிக்கிட்டோமே தான் நமக்கு தெரியும். அப்படியே யோசிப்போம், என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. கவனிங்க, கவனிச்சு உங்கள் அம்மாவாக இருந்தாலும் சரி, உங்கள் அம்மா, அதாவது ஒய்ஃபு மட்டும் இல்லைங்க, உங்கள் அம்மா, உங்கள் தங்கச்சி, உங்கள் அக்கா, உங்கள் பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கவனிங்க. கவனிச்சு நல்லா இருக்கீங்களா, எப்படி சந்தோஷமாக இருக்கீங்களா, ஓகே, உங்களுக்கு என்ன வேணும், சின்னதாக ரெண்டு வார்த்தை கேளுங்க, அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க பாருங்க. அந்த மகிழ்ச்சி தாங்க உங்களுக்கு சக்தியே. பெண்கள் தானே சக்தி. அந்த சக்தி கடத்தா வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆண்களே உங்களுக்காக, பெண்களே இது உங்களுக்காக. நீங்கள் எப்பயுமே சந்தோஷமா இருங்க. உங்களை போட்டு என்ன டேமேஜ் பண்ணாலும் சரி, உங்கள் அப்பா திட்டினாலும், உங்கள் அண்ணன் திட்டினாலும், உங்கள் தம்பி திட்டினாலும், உங்கள் பையன் போட்டு வாட்டி எடுத்தாலும், உங்கள் ஹஸ்பண்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாலும், என்ன பண்ணாலும் நீங்கள் சந்தோஷமா இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்கள் வாழ்க்கையை முன்னேறதுக்கு தேவையான சுக்கிர பகவான் இணைஞ்சு வீட்டுக்குள்ளே வந்து சேரும்போது எல்லாமே செழிப்பாக மாற ஆரம்பிக்கும். அதனால பெண்களே சந்தோஷமா இருங்க, ஆண்களை பெண்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதனால பெண்களே சந்தோஷமா இருங்க, ஆண்களே பெண்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கை செழிப்பாகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்த வாழ்க்கையாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.